பயம் மனித வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு எதிர்மறையான சிந்தனை. பயம் பய அநேகரை அது வெற்றி பெற முடியாமல் தடுத்து தடை செய்து விடுகிறது. அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், நாம் அநேக காரியங்களுக்கு பயப்படுகிறோம். ஒருவேளை ஆங்கிலத்தில் பேசுவதற்கு எனக்கு பயம், நீச்சல் அடிப்பதற்கு எனக்கு பயம், புதிய இடங்களுக்கு செல்வதற்கு எனக்கு பயம், இப்படி பல விதங்களில பயங்கள் இருக்கலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட பயங்கள் ஒருவேளை உங்களுக்கு இருந்தால் அறிஞர்களுடைய ஆலோசனை அவைகளை வரிசையாக எழுதி அதில் எவைக்கு எந்த பயத்துக்கு நீங்கள் அதிகமாக பயப்படுகிறீர்களோ அதை நீங்கள் உடனடியாக பயிற்சி செய்து அதை நீக்க முயற்சி செய்யுங்கள். அது உங்களை விட்டு நீங்கி போகும். நீச்சல் எனக்கு பயம், உடனடியாக நீச்சல் பழகுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். ஆங்கிலத்தில் பேசுவதற்கு எனக்கு பயம், ஆங்கிலத்தில் எப்படி பேச வேண்டும், தவறானாலும் பரவாயில்லை, பேசி பழக ஆரம்பியுங்கள். பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். God bless you.